தமிழ்நாட்டின் மின்சார வாகனங்களின் எதிர்காலம் எப்படி இருக்க போது தெரியுமா? சாலையில் ஒலி இல்லாமல் செல்லும் மின்சார கார், இருசக்கர வண்டி, ஒலி எழாமல் பறக்கிற வாகனங்கள், அதுதான் நம்ம தமிழ்நாட்டின் நாளைய வருங்காலம் என்று சொல்லலாம். தமிழ்நாடு எப்படி இந்தியாவின் மின்சார வாகனத்தல் தலைநகராகி வருது தெரியுமா? வாங்க, அது எப்படி என்று பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. இந்தியாவில் தயாரிக்கப்படும் மின்சார வாகனங்களில் பெரும்பாலானவை தமிழ்நாட்டில்தான் உருவாக்கப்படுகின்றன. இருசக்கர மின்வண்டிகளில் சுமார் 68% தமிழ்நாட்டில் இருந்துதான் வருது. 2023இல் வெளியான மின்வண்டி கொள்கையின்படி சாலை வரி, பதிவு கட்டணம், அனுமதி கட்டணம் எல்லாமே 2025 வரை விலக்கு அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆராய்ச்சி, தொழில் தொடக்கங்களுக்கு 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கேதான் முக்கிய செய்தி. டாடா நிறுவனம் 9,000 ரூபாய் கோடி, வினஃபாஸ்ட் வியட்நாம் நிறுவனம் தூத்துக்குடி $2 பில்லியன். முதல் கட்டத்தில் 50,000 மின் வண்டிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. ராயல் என்ஃபீல்டு 3,000 ரூபாய் கோடி, ஹியூண்டை, ஸ்டெல்லாண்டிஸ் போன்ற பெரிய நிறுவனங்களும் ஆயிரக்கணக்கான கோடி முதலீடு செய்கின்றன. இதெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டை இந்தியாவின் மின்வண்டி மையமாக மாற்றி வருகின்றன. மின்சார வாகனங்களுக்கான மிகப்பெரிய சவால் சார்ஜ் நிலையங்கள் தான். தமிழ்நாட்டில் தற்போது சுமார் 450 சார்ஜ் நிலையங்கள் உள்ளன. ஆனால் 2030க்குள் இலட்சக்கணக்கில் சார்ஜ் புள்ளிகள் தேவைப்படும். இதுவே சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கு MSME மிகப்பெரிய வாய்ப்பு. அரசு மின்வண்டி இணைய வழி தளம் மூலம் அனைத்து சார்ஜ் புள்ளிகளையும் ஒருங்கிணைக்க திட்டமிட்டு வருகிறது. தமிழ்நாடு இயக்க தரவு தளம், தொழில் திறன் மேம்பாட்டு திட்டங்கள், ஆராய்ச்சி மையங்கள் ஆகியவற்றை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. ஆனால் இன்னும் ஒரு குறை உண்டு. 2024இல் மொத்த வாகன விற்பனையில் மின்சார வாகனங்கள் சுமார் 6.6% மட்டுமே. அதனால் உற்பத்தி மட்டுமல்லாமல் பயன்பாட்டையும் மக்கள் மத்தியில் அதிகரிக்க வேண்டும். அதற்கான வலுவான திட்டமே அடுத்த கட்டம். இதுதான் தமிழ்நாட்டின் மின்சார வாகனங்களின் வருங்கால தொழில்நுட்பம், வேலைவாய்ப்பு, உலக முதலீடுகள். இந்த மாற்றம் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.